ஒரு காட்டுல ஷேருன்ற ஒரு சிங்கம் இருந்தது. தன்னோட வேட்டைய மாட்ட வைக்கிறதுக்காக ஷேரு ஒரு நரிய வேலைக்காரியாட்டம் வச்சுக்கிட்டான். அந்த நரி எப்பவுமே விலங்குகளை கண்காணிச்சுட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விலங்கு தனியா இருந்துச்சுன்னா அத பத்தி சிங்கத்துக்கிட்ட சொல்லும். அப்புறம் அந்த சிங்கம் சரியான நேரத்தை பார்த்து விலங்கு வேட்டையாடிடும். சிங்கம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மிஞ்சினத அந்த நரிக்கு கொடுத்துட்டு இருக்கும். ஒரு நாள் யானை, குரங்கு, கரடி, மான் எல்லாம் ஒரு இடத்துல கூட்டம் கூடி இந்த பிரச்சனைய பத்தி பேசினாங்க. குரங்கு மரத்து மேல உட்காந்து நரிய கண்காணிச்சிட்டு இருந்தான்.
எப்போலிருந்து இந்த நரி அந்த சிங்கத்து கூட போச்சோ அப்போலிருந்து வாழ்றதே கஷ்டமாயிடுச்சு. தனியா அந்த நரி வர்றான். தனியா யாராச்சும் இருந்தாங்கன்னா அதை எடுத்துட்டு போய் சிங்கத்துக்கிட்ட சொல்லிடுறான்.
இப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒன்னொன்னாவே அந்த சிங்கம் எல்லாரையும் சாப்பிட்ரும்.
அதுக்கு நாம என்ன பண்ணணும்னா அவங்க ரெண்டு பேரும் நாம எப்படியாச்சும் பிரிச்சாகணும்.
எனக்கு ஒரு ஐடியா கூட வரமாட்டேங்குது. ஒருவேளை மோட்டோ மான் இங்க இருந்துச்சுன்னா அவ கண்டிப்பா ஒரு ஐடியாவை பண்ணிருப்பான்.
நீ சரியாதான் சொன்ன. ஒருவேளை இந்த காட்டுல இந்த மரம் இல்லைன்னா மோட்டு நம்ம கூடயே இருந்திருப்பா.
கரடி எதிர்ல இருக்கிற மரத்தை கை காமிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இந்த மரம் இல்லைன்னா மோட்டு உயிரோட இருந்திருப்பான்னு சொல்றியே, நீ என்ன சொல்ல வர புரியலையே.
மோட்டு இந்த இடத்துல வந்துகிட்டே இருந்தானா அன்னைக்கு வெயிலே ரொம்ப அடிச்சது. அதனால அவ மரத்துக்கீழ உக்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தா. அப்போ இந்த மரத்துல இருந்து ஏதோ ஒரு பால் மாதிரி கொட்டுச்சு. அது அவனோட கண்ணுல பட்டுருச்சு.
இத கேட்டதும் எல்லா விலங்குகளும் அந்த மரத்தோட இலைகளை பாத்துச்சு. அப்போ யானை சொன்னது,
அட ஆமா, அந்த மரத்துல இருந்து ஏதோ பால் கொட்டுதே.
அது பாக்குறதுக்கு மட்டும்தான் பால் மாதிரி இருக்கும். ஆனா அது பயங்கரமானது. எப்போ அந்த பாலை பட்டுச்சோ மோட்டு கொஞ்ச நேரத்திலேயே குருடனா மாறிட்டான். அதுக்கப்புறம் அவனோட கண்ணு முழுமையா அவனுக்கு தெரியாம போயிடுச்சு. குருடனான பிறகு கொஞ்ச நாட்களுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவன் எங்க போனான்னு கூட யாருக்குமே தெரியாது.
இத கேட்டதுமே அது மேல எல்லாம் பரிதாபப்பட்டுச்சு. அப்புறம் யானை சந்தோஷமா இப்படி சொல்லிச்சு.
நண்பர்களே, சிங்கத்தையும் நரியும் பிரிக்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிருச்சு.
இப்படி சொல்லி யானை தன்னோட திட்டத்தை பத்தி எல்லாருக்கும் சொல்லிச்சு. இத கேட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த நரி சிங்கத்துக்கிட்ட விலங்குகள் எங்க இருக்காங்கன்றத பத்தி சொல்றது மட்டும் இல்லாம எந்த விலங்கு என்ன பேசுச்சுன்றத பத்தி கூட சிங்கத்துக்கிட்ட சொல்லும்னு அவங்களுக்கு தெரியும். சாயந்தரம் வேளையில அந்த விலங்குகள் அந்த மரத்துக்கு அடியில வேணும்னே கூட்டம் கூடிச்சு. நரிய அந்த இடத்துக்கு வர வைக்கிறதுக்காக யானை, கரடி, மானு எல்லாம் சேர்ந்து வேணும்னே சத்தமா பேசிட்டு இருந்தது. குரங்கு அமைதியா அந்த மரத்து மேல உட்காந்து காவல் காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நரி அந்த பக்கம் வரத குரங்கு பாத்துச்சு.
நண்பர்களே, அந்த நரி நம்ம கிட்ட தான் வந்துகிட்ட இருக்கு. உங்க ஐடியா மாதிரியே எல்லா வேலையும் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
குரங்கு சொன்னதை கேட்டு அவங்க இன்னும் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சிரிப்ப கேட்டதுமே நரி இன்னும் வேகமா அவங்க பக்கத்துல வந்தது. அப்புறம் புதருக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தது.
நண்பர்களே, இனிமே அந்த நரி சிங்கத்துக்கிட்ட நாம மாட்டவே முடியாது தெரியுமா? ஏன்னா நம்ம கிட்ட மந்திர மரத்தோட சில கிளைகள் இருக்கு.
<laughs> நீங்க சொன்னது சரிதான். இப்ப இந்த மரத்தோட கிளைய உடைச்சி அதுல வர பாலை நாம கண்ணுக்குள்ள போட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம கண்ணு எவ்வளவு ஷார்ப்பா மாறும்னா அந்த நரி சிங்கம் எவ்வளவு தூரத்துல வந்தாலும் கூட நமக்கு தெரியும்.
இத கேட்டதுமே நரி சந்தோஷமா இப்படி சொல்லிச்சு, இவங்களோட இந்த திட்டம் இவங்கள காப்பாத்தவே காப்பாத்தாது. இதை சொல்லி நரி அங்கிருந்து ஓடிச்சு. அப்புறம் அது சிங்கத்துக்கிட்ட போச்சு. நரி போனதுமே குரங்கு மரத்துல இருந்து இப்படி சொல்லிச்சு.
<laughs> நண்பர்களே, நம்ம பண்ண பிளான் இப்ப சக்சஸ் ஆக போகுது. அந்த நரி சிங்கத்துக்கிட்ட நம்ம பேசுனதை சொல்றதுக்கு போய்கிட்டே இருக்கே.
இத கேட்டு எல்லா விலங்குகளும் சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிற புதர்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நரி சிங்கத்தோட அங்க வந்தது. யானை அவங்கள பார்த்து பேசாம இருந்தது.
என்கிட்ட சொல்லு, நீங்க எல்லாருமே எந்த மரத்தோட பாலை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? அந்த பாலால கண்ணோட பார்வை ரொம்ப தூரத்துக்கு தெரியும் இல்ல?